Rajkiran சாருக்கு நானும் டேரக்டரும் போனோம்.
ம்.
நானும் டேரக்டரும் போயிட்டு கதை சொன்னோம். Rajkiran சார் கதை பிடிச்சிருந்தது. பட் ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, ரோட்டில் போகிறவங்க டக்குன்னு நின்றுட்டு ஒரு காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கட்டானோன்னே கொடுத்துருவோம். சில பேர் போயிட்டாங்கன்னா நானும் இவரும் போய் டீயை குடிச்சிட்டு இப்போ தனித்தனியாக போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து தனித்தனியாக வர ம்
ஜி அப்படி பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வந்து காணிக்கை கேட்குறாங்க சண்டே அந்த மாதிரி. ஈவன் இன் மாஸ்க்ல கூட காணிக்கை.
கண்டென்ட்டு கிடச்சி.
கண்டென்ட் கொடுக்குறாரு.
இல்ல இல்ல, ஏன்னா என் சித்தப்பா வந்து முஸ்லிமு, என் இன்னொரு சித்தப்பா வந்து பிராமணு, அம்மா வந்து கிறிஸ்டியனு, அப்பா ஹிந்து, நாலு பேரும் வந்துருவாங்க.
ஓகே. சரி, இந்த கொஷின் வந்து வானரன்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல,
இருந்தாலும் அந்த படம் எம்மகனோட தொடர்பு உங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் வலம் வருது, Dhanush சாரும் ராஜ்கிரண் சாரும் தான் அந்த படத்தில் ஆக்சுவலாக நடிக்க வேண்டியது.
ம் ம் ஆமாம், உண்மை உண்மை.
இது உண்மைங்களா? உண்மைதான்.
ஃபஸ்ட்டு வந்து ஆனால் நான் போகும்போது Dhanush சாருக்கு நாங்கள் கதை சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே நான் இருந்தேன். ஆனால் அந்த பேச்சுவார்த்தை அடிபட்டுச்சு.
ம்
ராஜ்கிரண் சாருக்கு நானும் டேரக்டரும் போனோம்.
ம்
நானும் டேரக்டரும் போயிட்டு கதை சொன்னோம். ராஜ்கிரண் சார் கதை பிடிச்சிருந்தது. பட் ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு எம்ஜிஆர் ஃபாலோ அப்பில் இருக்கேன், அவருடைய ஃபாலோ அப்பில் இருக்கேன், ஒரு பையனை நானே போட்டு இது பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் என் கேரக்டருக்கு அவேவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் நாசர் சார்கிட்ட நாசர் சார் எப்பயுமே கிண்டல் பண்ணுவார். டேய் நீ அங்கே ராஜ்கிரண் சார்கிட்ட சொல்லிட்டு தானே என்கிட்ட வந்து என்னையாடா ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணீங்க சார், இருந்தாலும் நீங்களும் லெஜெண்டு சார், இப்படியே சொல்லுங்கடா போங்கடா அப்படிங்கிறாரு. சும்மா ஒரு ஜாலிக்காக ஒரு ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆனால் வேற லெவலில் பண்ணியிருப்பார்.
வேறு லெவலில் பண்ணுவோம் சூப்பராக.
நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் Em Magan வந்து எனக்கு ஸ்பெஷல் ஃபிலிம்னு சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார்.
ஆமாம் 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 ஆமாம். எப்பயுமே வந்து அந்த டெடிகேஷன் சார்கிட்ட கரெக்டாக இருக்கும். நாசர் சார்கிட்ட கரெக்டாக இருக்கும். அது அதுக்கு அடுத்த ஸ்கிரிப்ட் ஒன்று பேசினார் சார், திருமுருகன் சார். முனியாண்டிக்கு அப்புறமா ஒரு ஸ்கிரிப்ட், அதுலேயும் Dhanush அப் அப்பயும் Dhanush அவரை வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை ரெடி பண்ணார்.
ம் டாக்கு போயிருந்திருக்கு. ஓகே
ஆமாம், அப்போ தான் நான் வெளியில் வந்துட்டேன். ஏன்னா டூ தௌசண்ட் நைன் டென் நம்ம படம் பண்ணணும் அப்படிங்கிறதால நான் சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன். அப்போ ஒரு கதை ரெடியாக வச்சுருந்தார் Dhanush சாருக்கு, ஒரு கதை வச்சுருந்தார் அவர்.
சார், இப்போ நீங்கள் உதவி இயக்குனராக வந்து Vadivelu சார் கூட, நாசர் சார் கூடலாம் படம் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் உங்களோட டூ படத்தில் வந்து டிஆர் சார் பாடியிருக்காரு, Simbhu சார் பாடியிருக்காரு, அப்புறம் மாப்பிள்ளை விநாயகர் படத்தில் Baghyaraj சார் நடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி தொடர்ச்சியாக லெஜெண்டரி நடிகர்கள் நடிகர்கள் இயக்குநர்கள் கூட பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த படத்தில் அந்த மாதிரி யாராவது அசோசியேட் ஆயிருக்காங்களா?
இந்த படத்தில் எனக்கு பெரிய அசோசியேட்டான சார் தான்.
ஆ.
எனக்கு அது ஒன்றே ஒன்று போதும். Nagesh அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்கு இல்லையா, அதை தாண்டி இவர் ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாகவும் நல்ல ஒரு சகோதரராகவும் நல்ல ஒரு இதாகவும் கிடச்சது வேறு விஷயம். ஆனாலும் இவங்க ஒரு தாத்தா நேம் இருக்குல்ல, அது ஒன்று போதும், அது ஒன்று போதும்.
அதுவே மிகப்பெரிய பிராண்டிங்.
அதுதான் எனக்கு இந்த படத்தில் கிடச்ச ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன்.
அப்பார்ட் ஃப்ரம் சார் வந்து லொள்ளு சபா ஜீவா சாரும் நடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கு. அவர் என்றைக்குமே நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். அவர் ரெகுலராக மீட் பண்ணுவோம். அப்புறம் அந்த ஆமாம் இருக்கார்.
உங்களோட மூன்று படங்கள்லையுமே அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
டூலேருந்து பழக்கமாச்சு எனக்கு. அப்புறம் மாப்பிள்ளை விநாயகரில் லீட் கேரக்டர் போட்டிருந்தோம்.
ஆ ம்
அன்எக்ஸ்பெக்டட்லி அந்த படம் முடிஞ்சிருச்சு. பட் முடிஞ்சிருச்சுன்னா நான் ஒரு டென் டு இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது பேலன்ஸு.
ஷூட்.
ஆமாம், அது அது ட்ரா இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பண்ண முடியல அந்த படத்தை. ஸோ இருந்தாலும் நட்பு நட்பு தான். நாங்கள் எப்பயுமே ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் மீட் பண்ணிப்போம், போவோம், அடுத்த ஸ்கிரிப்ட் பேசுவோம், ப்ரோக்ராம்ஸ் எஃப்எம்ஸ்க்கு எழுதுவோம், இது பண்ணுவோம். ஸோ அதனால் அந்த நட்பு எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரோல், ஒரு கேமியோ ரோல் தான் அவருக்கு. ஆனால் படம் வந்து ஆஹா இப்படி போய்கிட்டே இருக்கே போய்கிட்டே இருக்கே, இவர் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்காருங்கும் போது அந்த கேரக்டர் வந்து ஒரு விஷயம் பண்ணும். ஸோ அது கரெக்டான நேரத்துக்கு வரும். அந்த கேரக்டர் கரெக்டாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு போகிற மாதிரி.
ஏன்னா நீங்கள் மாப்பிள்ளை விநாயகர் அனௌன்ஸ் பண்ண டைம் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் மீடியாவில் இருந்ததுனால அதோட வெளிச்சம் இருந்துச்சு.
ஆமாம். ம்.
ஸோ அது அதன் மேலே ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு.
ஆமாம்
திடீர்னு பார்த்தா அந்த படத்தை பற்றி யாரும் பேசல. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து முந்தானை முடிச்சே வந்து ரீமேக் பண்ண போகிறோம் சசிகுமார் சார் வச்சுலாம் அப்படிலாம் ஒரு நியூஸ் வந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு இந்த சீக்வல் அப்படின்னு ஆரம்பிச்சது வந்து உங்கள் படத்தில் தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். எங்கள் படத்தை இல்லை, அது ஆக்சுவலாக ப்ரொடியூசர் சைடில் இருந்த ஃபினான்ஸ் ப்ராப்ளம் தான்.
அது ஏன் நின்று போச்சு
அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபினான்ஸ் நெருக்கடி வந்ததால தான் அதை பண்ண முடியல. நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு இல்லை பன்னெண்டுலேயே ஆரம்பித்தது இது வந்து.
டூக்கு அப்புறம்?
ஆமாம், சீக்வல் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாங்கள் தான் அனௌன்ஸ் பண்ணி, அதாவது எந்த இடத்துல விட்ட கதையிலேருந்து ஆரம்பிக்கிறதே நாங்கள் தான் வந்து ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சிங்கம், இந்த மணல் கயிறு, இந்த மாதிரி படங்கள்லாம் வரிசையாக எல்லாருமே அவங்க சீக்வல்ஸ் தொடர ஆரம்பிச்சாங்க.
ம் இப்போ இந்தியன் வரைக்கும்.
ஆமாம், இந்தியன் வரைக்கும் சீக்வல்ஸ் இது பண்ண ஆரம்பித்தாங்க. பட் ஆனால்
அதே மாதிரி சர்வசுந்தரம் பத்தி கேட்க போறாரான்னு நான் பயந்துட்டு இருக்கிறேன். நீ கொடுத்த பதிலே தான் எந்த பதில். ப்ரொடியூசர் தாங்க, எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை அது இல்லை அதுதான் சில படங்கள் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். அந்த படத்தை நம்ம வெளியில் கொண்டு வரதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம், அதோட லக்கு அவ்வளோதான். அது நம்ம ஒன்று அது அதனால் நம்ம இழந்த நாட்கள் அதிகம், இழந்த நாட்கள் அதிகம், அதோட பெயின் அதிகம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன்று நமக்கு கிடைக்கலங்கிறது அதுக்கான இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணது அதிகமாகிடுச்சு. சரி அப்படின்ட்டு வேறு வேலைகளுக்கு நம்ம பண்ணுவோம்.
ஆனால் அந்த படத்தின் மூலமாக Baghyaraj சார் கூட உங்களுக்கு நல்ல நட்பு கிடைச்சிருக்கு இல்லைங்களா?
ஆ அது அது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு thanks தான் சொல்லணும் அதுக்கு. அந்த படம் கதை சொல்ல போய் அதுக்கப்புறம் சார் நல்லா ஒரு அதுக்கப்புறம் நிறைய டிஸ்கஷன்ஸ் எல்லாம், எந்த கதையாக இருந்தாலும் சார்கிட்ட போகிறது, எந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் லுக்கோ இல்லை என்னுடைய புஸ்தக வெளியீடோ எதாக இருந்தாலுமே சார்கிட்ட போகிறது.
ம்
ஃபஸ்ட்டு குருநாதர் மாதிரி.
Vaanaran ஃபர்ஸ்ட்ல கூட அவர் தான் ரிலீஸ் பண்ணார்.
ஆமாம், அவர் தான் விட்டார். ஸோ நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாரு, ஸ்க்ரீன் பிளே நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாரு. அப்புறம் அவருக்கு ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு கதை ஒன்று தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி எங்கே இருப்பா வா அப்படிங்கிறது. சார் இந்த கோயம்பேட்டில் நீ வா, சரி வா வா அப்படிங்க.
ம்
கோயம்பேட்டில் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்? சார் இந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், இந்த கேரக்டர்ஸ்லாம் வித்தியாசமாக வரும். ஓ அப்படியா, அதை நோட் பண்ணுறேன். ஆமாம் சார் நான் எப்பயும் பண்ணுவேன், சும்மா எனக்கு ஏதாவது ஒரு மாதிரி ராவாயிருச்சுன்னா நான் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துருவேன், ஒரு பேப்பரு ஒரு ஒரு நோட் பேட் மாதிரி வச்சுப்பேன், டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன். அவனாவது தலையில் கொண்டை போட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டே அவன் வந்தான்னா அவன் அவனை அவன் எழுதி வச்சுப்பேன். அங்கே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் எழுதி வச்சுப்பேன் சார், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ம்
பரவாயில்லையா அப்படின்னா அப்புறம் அவர் கதை நான் எதுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னா, நான் ஒரு கதை வச்சுருக்கிறேன் கேளு அப்படிங்கிறது ஒரு கதை. அப்புறம் தனியாகவே டிஸ்கஷன்னு வச்சு ஒரு ஒரு ஏழு எட்டு நாள் ஒரு நாலு கதை சொன்னார். நாலு கதை வந்து டெய்லி ஒவ்வொரு கதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கதைகளை பற்றி பேசுவோம். இதெல்லாம் நான் நினச்சி பார்த்தா அவருடைய லெவலுக்கு நம்மலாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் கூப்பிட்டு வச்சு ஒரு கதை சொல்கிறாரு அப்படிங்கும்போது மக்கள் பார்க்காத படம், Baghyaraj சாரோட மக்கள் பார்க்காத
ம்
ம்
ஒரு படம் நமக்கு விஷுவ ஒரு விஷுவல் இல்லாமல் போட்டு கட்டுறாரு. அதுக்கு சில நேரத்தில் செம சிரிப்பாக இருக்கும். அவர் அந்த அவரோட அந்த சீன் ப்ரெசன்ஸை சொல்லும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு அவருக்கு எனக்கு ஒரு பாக்கியம் தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன்.
சார் சார் நடுவில் ஒரு விஷயம் சொன்னார். Em Magan படத்தில் வந்து ஃபஸ்ட்டு Rajkiran சார் தான் அப்ரோச் பண்ணோம், நாசர் சார் போகும்போது என்கிட்ட ரெண்டாவதாக வரீங்கல்ல அப்படின்னு சொன்னார்.
ம்
இப்போ உங்ககிட்ட அதே மாதிரி கேள்வி, இந்த படத்துக்கு முதல்ல உங்களை தான் அணுகுனாரா?
இல்லை
இல்ல சார், அவர் வேற யாருக்கோ தான் பார்த்துட்டு இருந்தாரு. நான் ஆக்சுவலா வந்து அது கேட்கல, எனக்கு தெரியும்.
ரைட்டு,
ஏன்னா எனக்கு வந்து யூஸ்வலா எந்த படம் நான் ப- பண்ணி சர்வீஸ் தூரத்துலேருந்து நம்ம என்ன ஃபர்ஸ்ட் தேடி வரல.
ஓகே.
ஸோ சர்வீஸ் தூரம் வந்து மற்றவங்க எல்லாரையும் பார்த்து, ஏன்னா அந்த கேரக்டர் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர்னால அவங்க கொஞ்சம் டைம் எடுத்தாங்க காஸ்ட் பண்றது.
ம்
சரி இவங்களையோ போய் கேட்கலாம், அந்த ஒரு சும்மா ஒரு சான்ஸ் let's go சும்மா ஆஸ்தம்னா அப்படி வந்துருக்குறாங்க. ஸோ அப்படி வர்றது தான் நான் எல்லா நாளுக்கும் ஓகே சொல்லி நம்ம ஜாயின் ஆகி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படத்துல அப்படிதான். ஸோ
நானும் என் ஃப்ரெண்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் அவன் சொன்னான், நான் Nagesh சார் மாதிரி இருக்கணும், Nagesh சார் மாதிரி இருக்கணும், Nagesh சார் பேரனே நம்ம போடலாமே அப்படின்னு அப்படியே கடை எல்லாம் ஃபுல் வியூஸ் வந்துருச்சு. சரி ஓகே. அப்போ ஒரு நண்பர்கிட்ட கேட்டு, ஆ அவருனா நல்லா பழக்கம் தாங்க, இப்போ இப்போ நம்பர் கொடுத்துட்றாங்க. சரி இப்போயே நம்பர் வந்து பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அனுப்பிச்சு விட்டா அது இவரோட பிரதர் நம்பர் அனுப்பிச்சு விட்டாங்க, கஜேஷ் நம்பர்.
ம் கஜேஷ் கஜேஷ் ஓகே. ஸோ அவரை தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அவர் நினச்சிட்டாரு கஜேஷ் நம்பர் அனுப்பிச்சிட்டாரு. எனக்கு கஜேஷ் வேணாம் சார், பிஜேஷ் நம்பர் கொடுங்க சார் அப்படின்னு. அவர் பிஜேஷா, ஓ அவர் நம்பர் இல்லைங்களே, நான் அதை பாருங்க. அப்புறம் இன்னொரு கேமராமேன் ஒருத்தர், இவர் கூட ஒர்க் பண்ண கேமராமேன் என்னோடய ஃப்ரெண்டு, அவர்கிட்ட அவன்கிட்டயும் நம்பர் இல்லை. ஏன்னா அது இவரை பிடிக்கிறது சுலபமாக இருக்குது, யாருமே வேணாம் போங்கடா. நான் பே ஃபேஸ்புக்கில் இப்படி பார்த்தா Bijesh நாகேஷ்னு போட்டு டைரக்ட் மெசேஜ் போட்டால்
நம்ம எல்லா இடத்துல நம்ம
பாருங்க, உங்களுக்காக இவ்வளோ தேடல் தேடல்கள் இருந்திருக்கு.
ஆ
ஆன்லைன்ல எல்லா இடத்துலயும் இருக்கிறோம் ஜி. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லா இடத்துலயும் இருக்கிறோம்.
அதான் அதான் பிடிச்சிட்டோம். ரியல் லைஃபு.
அண்ட் கேரக்டரும் ஒரு டெய்லர் மேட் ரோல் மாதிரி தான் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது
ஆமா ஆமா.
ஆமாம், நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்கும்.
போஸ்டர். ம்.
டக்குன்னு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஷூட் எடுக்கும்போது நிறைய குழந்தைங்க வந்து டாட்டா காமிச்சிட்டு போகும், இது பண்ணும், ஆ பயந்துட்டு ஓடும்.
சில குழந்தைங்க அப்படியே அழுதுட்டு பயந்துட்டு எல்லாம் ஓடி போயிடுச்சு.
இவர் கடையிலலாம் போய் அப்படியே சும்மா போவோம் இல்லையா, கடையிலலாம் போய் கலெக்ஷன்ஸுக்கு பாட்டு பாடிட்டு
ஐயோ
நிஜமாவே அந்த மாதிரி போனீங்களா?
ஆ பண்ணோம். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம ரோட்டில் போகிறவங்க டக்குன்னு நின்றுட்டு ஒரு காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கட்டானோன்னே கொடுத்துருவோம். சில பேர் போயிட்டாங்கன்னா நானும் இவரும் போய் டீயை குடிச்சிட்டு அந்த காசில் டீயை குடிச்சிட்டு வந்து
இல்ல ஒருத்தர் சொன்னாங்க சினிமான்னு தெரிஞ்சும் இல்ல இல்ல வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அந்த ஒரு பக்தி இருந்து சொன்னாங்க.
ஆ.
ஆ
அதெல்லாம் ஒரு அந்த கேரக்டர் வந்து அங்க ஒரு செட்டில் ஆயிடுச்சுன்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு எனக்கு.
ஆ நார்மலாக பிச்சை எடுக்கிறவங்களுக்கும் இவங்களும் ஒன்றும் கிடையாது,
ம்.
ம்
இவங்களும் ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து அப்படியே பொத்தாம் பொதுவாக எல்லாருமே இந்த ஆஞ்சநேய வேஷம் போடுறவங்களாம் காணிக்கைக்காக தான் வர்றாங்கங்கிற ஒரு தவறான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அப்படி கிடையாது, அது ஒரு கலை.
ம்.
ஆந்திராவில் ஒரு பகல் வேஷம்ங்கிற ஒரு கலையிலேருந்து அவங்க பிரிஞ்சு இங்கெல்லாம் செதறி கிடக்காங்க. தனித்தனியாக இருப்பாங்க, இல்லை குரூப்பாக வருவாங்க முன்னாடிலாம். இப்போ தனித்தனியாக போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து தனித்தனியாக வர ம்
ஜி அப்படி பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வந்து காணிக்கை கேட்கறாங்க சண்டே அந்த மாதிரி, ஈவன் இன் மாஸ்க்ல கூட காணிக்கை.
கண்டென்ட்டு கிடச்சிருச்சுயா,
கண்டென்ட் கொடுக்குறாரு, கண்டென்ட் கொடுக்குறாரு.
இல்ல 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 எல்
கண்டென்ட் கிடச்சிருச்சு.
கொடுங்க கொடு.
எல்லா பெரிய பெரிய சர்ச்சு மாஸ்க் எல்லா இடத்துலயும் காணிக்கை தான் கேட்கறாங்க. இவங்க மட்டும் கேட்கும் போது ஏன் தப்பு? அதான் is the logic. இவங்க வந்து எப்படி காணிக்கையோட லாஜிக்கே என்னதுன்னா, இல்ல இல்ல அந்த காணிக்கையோட லாஜிக்கே என்னதுன்னா, ஒரு கடவுளுக்காக நம்ம இது பண்றோம், நீங்க உங்க மனசை தொட்டு நீங்க என்ன காசு கொடுக்குறீங்களோ அது அந்த கடவுள் மூலியமா நம்ம கிட்ட வர மாதிரி தான்.
பிடிச்சிட்டிங்களா?
அதான் அந்த சிம்பாலஜி.
ம்.
அது காசுக்காக நம்ம பண்றது. உயிரோட இருக்கிறது காசு தேவைதான். அது எங்கேயோ போனாலும் இந்த படத்துலயே சொல்றாரு ஒரு கேரக்டர்.
இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது படத்துலேயே சொல்கிற மாதிரி இது காணிக்கைக்காக பேசுறது இல்லை, ராமருடைய பக்தினாலையும் அந்த வேஷம் இவங்க அப்பா, அது படத்தில் இவங்க அப்பா அந்த
ஆமா ம் ஆமா ஆமா. இல்ல இல்ல ஏன்னா என் சித்தப்பா வந்து முஸ்லிமு, என் இன்னொரு சித்தப்பா வந்து பிராமணு, அம்மா வந்து கிறிஸ்டியனு, அப்பா ஹிந்து, நாலு பேரும் வந்துருவாங்க.
ஓகே.
மக்கள் நெக்ஸ்ட் பின்னாடி வருவாங்க.
இல்லை
சரி, எப்படியோ கண்டென்ட் கொடுத்துட்டீங்க சார்.
இல்லை இல்லை ஆமாம், இது இப்போ இவர் சொன்ன மாதிரி தான் சில விஷயங்கள் வந்து இங்கே தவறான கண்ணோட்டத்திலேயே நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ம்.
நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களோட லைஃப் ஸ்டைல்ஸ்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம இது ஒரு எடுத்தால் டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி ஆயிரும். அதனால் சும்மா ஒரு ஒரு பேஸ் மட்டும் நம்ம டச் பண்ணிவிட்டு ஃபாதர் அண்ட் டாக்டருக்குள்ளார நம்ம ஒரு அவங்களோட ரிலேஷன்ஷிப்புக்குள்ளார வந்துட்டோம். எனக்கு சமீபத்தில் வந்து அயோத்தி படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அது என்னன்னா அது அதோட பேஸ் இதில் கொஞ்சம் இருக்கும்.
ம்.
சக மனிதனா யாருன்னெலாம் தெரியாது, முன்ன பின்ன யார் என்னன்னுலாம் தெரியாது. ஆனால் ஓடி வந்து நான் இருக்கேன் உனக்கு அப்படி நிற்கிறான் பார்த்தீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்த நம்ம இந்த படத்தில் வந்து சொல்கிறோம்.